ஒரு மனுஷன் இறந்த கையோட அவர் போன்ல இருந்து ஒரு 11 மணி நேரத்துல இருந்து ஒரு 12 மணி நேரமா அவருக்கு நெருக்கமானவங்களுக்கு போன் பண்ணியிருக்காரு. இது எப்படி நடந்துச்சு, இது எப்படி சாத்தியம்னு இன்னைக்குள்ள வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ இன்னைக்குள்ள வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஸோ ரொம்ப நேரமா நம்ம இழுத்துட்டு பேசிட்டு இருக்காம வாங்க சட்டுன்னு வீடியோக்குள்ள போயிடலாம். சார்லஸ் இ பேக் அப்படின்னு ஒருத்தர் அமெரிக்கால கலிபோர்னியா இடத்துல 16 அக்டோபர் 1950ல பிறக்கிறாரு. ஸோ இவர் பெருசானக்கியோட டெல்டா ஏர்லைன்ஸோட ஏஜென்டா சால்ட் லேக் அப்படின்னு ஒரு ஏர்போர்ட்ல வேலை செய்யறாரு. ஆனா வேன் நியூஸ் அப்படின்னு ஒரு ஏர்போர்ட்ல வேலைக்காக இவர் விண்ணப்பிக்கிறாரு. அங்க வேலை செஞ்சுக்கிட்டே இந்த இடத்துக்கு வேலைக்காக விண்ணப்பிக்கிறாரு. ஏன் வேன் நியூஸ் ஏர்போர்ட்ல வேலைக்காக விண்ணப்பிச்சாருன்னு பாத்தீங்கன்னா, அங்கதான் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டான ஆண்ட்ரியா இருக்காங்க. ஸோ அங்க வேலை கிடைச்சிருச்சுன்னா அங்கேயே அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கே செட்டில் ஆகலாம்னு நினைச்சாரு. ஸோ அதனால தான் அந்த இடத்துக்கு வேலைக்காக எழுதி போட்டிருந்தாரு. பட் சார்லஸ் பாத்தீங்கன்னா ஏற்கனவே கல்யாணமானவர். கல்யாணமாவே அவருக்கு டிவோர்ஸ் ஆயிருச்சு. இந்த ஒரு விஷயம் அவர் இப்போ லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆண்ட்ரியாவுக்கும் தெரியும். தெரிஞ்சுதான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காங்க. 12 செப்டம்பர் 2008 சார்லஸ் அந்த இடத்துக்கு இன்டர்வியூக்கு போறாரு. அப்படி இன்டர்வியூக்கு போறதுக்காக சில பிளான்லாம் வச்சிருந்தாரு. லாஸ் வேகாஸ்க்கு போயிட்டு அங்க ஒரு மெட்ரோ ட்ரெயின் எடுத்து அதுக்கப்புறமா மூர்பாக்கு போறதுக்கு பிளான் வச்சிருந்தாரு. மூர்பாக்ல தான் அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அப்ப அங்க போயிட்டாருன்னா அவங்க அவரை ஏத்திப்பாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இன்டர்வியூக்கு போலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்க, பிளான் பண்ணியிருந்தாங்க. பிளான் பண்ண மாதிரியே சார்லஸ் லாஸ் வேகாஸ்க்கும் போயிட்டாரு. அங்க போய் ஒரு மெட்ரோ ட்ரெயினும் எடுத்து மூர்பாக்கு போறதுக்காக ரெடியா இருக்காரு. அந்த ஒரு சமயத்துல அந்த ட்ரெயின்ல மொத்தமா 225 பேரு இருந்திருக்காங்க. அந்த ட்ரெயினை ராபர்ட் சஞ்சீவ் அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தர் தான் ஓட்டி இருக்காரு. சரியா 4:45 போல லாஸ் வேகாஸ்ல இருந்து மூர்பாக் போறதுக்காக அந்த ட்ரெயின் கிளம்ப ஆரம்பிக்குது. சரியா ஒரு 4:45 போல.
அப்படி கிளம்புன ட்ரெயின் நல்லபடியா நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. உள்ள இருக்கிற மக்கள் எல்லாருமே சந்தோஷமா தான் போய்கிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமா சார்ட்ஸ் வேர்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துக்கிட்ட வந்தக்கையோட முன்னுக்கு வந்த ஒரு ட்ரெயினை எதிர்பாராத விதமா மோதி ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடக்குது. அப்படி நடந்தக்கையோட அந்த ஆக்சிடென்ட் பெரிய லெவல்ல பேசப்பட்டது. ஏன்னா அந்த ஒரு காலகட்டத்துல அமெரிக்காவோட ஒரு மிகப்பெரிய ட்ரெயின் ஆக்சிடென்டா அந்த ஒரு ஆக்சிடென்ட் தான் இருந்திருக்கு. அந்த ஒரு ஆக்சிடென்ட்ல மொத்தமா 135 பேருக்கு அடிபட்டிருக்கு. அதுல 25 பேரு அந்த இடத்துலயே இறந்து போயிருக்காங்க. அந்த 25 பேர்ல சார்லஸ் ஈபேக்கும் ஒருத்தர். ஆனா இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததே அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அவரோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தெரியவே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ரேடியோ மூலியமா தான் அவங்களுக்கு தெரிய வருது அவர் வந்துகிட்டு இருக்கிற அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு. அப்போ தெரிஞ்சுக்கிற உடனே ரொம்பவே ஷாக் ஆடுறாங்க. ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனே கடவுளை வேண்ட ஆரம்பிக்கிறாங்க, ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு எந்த இதுவும் ஆயிடக்கூடாது, அவர் உயிரோட தான் இருக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கும் போறாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு அவர் உயிரோட இருக்காரா இல்லையா, என்ன ஆச்சுன்னு அந்த இடத்துல தேடி பாக்குறாங்க. எதுவுமே கிடைக்கல. நிறைய பேர்ட்ட கேட்டு பாக்குறாங்க, எந்த ஒரு தகவலுமே கிடைக்கப்படல. அவர் உயிரோட இருக்காரா இல்லையான்னு கூட அவங்களுக்கு அந்த ஒரு சமயத்துல தெரியவே இல்லை. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு சார்லஸ் இவரோட போன்ல இருந்து அவரோட ஃபேமிலிக்கும் சரி, அவரோட சொந்தக்காரங்களுக்கும் சரி, அவரோட நெருக்கமான எல்லாருக்குமே அவர் போன்ல இருந்து ஃபோன் கால் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு ஃபோன் கால் பார்த்தீங்கன்னா அவரோட கேர்ள் ஃப்ரெண்டான ஆண்ட்ரியாக்குமே வந்திருக்கு. இந்த ஒரு ஃபோன் கால் வந்தக்கையோட அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, அவர் உயிரோட தான் இருக்காரு, அவருக்கு எதுவும் ஆகல, நல்லா தான் இருக்காரு சொல்லி அவங்களுக்கு ஒரு தைரியம் நம்பிக்கை வந்துருச்சு. ஆனா இந்த ஒரு கால் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இந்த மாதிரி வரல, பல தடவை பல பேருக்கு கால் பண்ணியிருக்காரு, கால் வந்திருக்கு. அதுல ஆண்ட்ரியா அவங்களுக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 தடவை கால் வந்திருக்கு. கால் மட்டும்தான் வருது. திரும்பி இவங்க பேசுனாங்கன்னா, அட்டன் பண்ணி பேசுனாங்கன்னா அங்கேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல, சைலண்டா மட்டும்தான் இருக்கு, வெறும் எந்த ஒரு சத்தமே இல்லை. ஆனா அங்கேருந்து ஃபோன் மட்டும் வந்துகிட்டே இருக்கு. திரும்பி நம்ம பேசலாம்னு சொல்லி ட்ரை பண்ணி பேசுறாங்க, அங்கேருந்து எந்த ஒரு யாருமே பேசல, எந்த ஒரு சத்தமே வரல, அமைதியா மட்டும்தான் இருக்கு. ஆனா இந்த கால் பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் இந்த மாதிரி வரல. கிட்டத்தட்ட ஆக்சிடென்ட் நடந்து ஒரு 11 மணி நேரத்துல இருந்து 12 மணி நேரமா அவர் போன்ல இருந்து விட்டு விட்டு எல்லாருக்குமே கால் போக ஆரம்பிச்சிருக்கு, கால் வந்திருக்கு.
ஆனா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. அங்கிருந்து எல்லாருமே பேசுறாங்க, அங்கிருந்து யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. சரி, அங்கிருந்தா யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, நாம கால் பண்ணலாம் சொல்லி கால் பண்ணி பாக்குறாங்க. அவங்களோட கால் பாத்தீங்கன்னா கால் பண்ண நினைச்சாலே பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா அது வாய்ஸ் மெயிலுக்கு போயிருது. அவரோட கால்ல போகாம வாய்ஸ் மெயிலுக்கு போயிருது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சரி, இவங்களுக்கு மட்டும் தான் இந்த பிரச்சனை இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மீட்பு பணி ஆள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குமே கால் அங்கங்க வந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த கால் பார்த்தீங்கன்னா அவர் பண்ண கிடையாது. அந்த ஆக்சிடென்ட் அங்க நடந்திருக்குல்ல, அப்ப அங்க போய் அவங்க இறந்து போனவங்க எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையும் எடுக்கணும்ல, அங்கேருந்து வெளியாக்கணும்னு சொல்லி போவாங்களே, மீட்பு பணி இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து மத்தவங்க எல்லாம் ஃபோன் பண்ணியிருக்காங்க விரும்பின அந்த இடத்துக்கு போய் கிளியர் பண்ண சொல்லி. ஸோ அந்த ஒரு கால் தான் அவங்க எல்லாருக்குமே வந்திருக்கு. இவங்களுக்கெல்லாம் வந்த கால் பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தர் கால் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் வந்த கால் இந்த மீட்பு பணிக்கெல்லாம் வந்தது பார்த்தீங்கன்னா இவர் பண்ணது கிடையாது. ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா விடிகால 3 மணிக்கு தான் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. மீட்பு பணிகள்லாம் விடிகால 3 மணிக்கு போயிருக்காங்க. அந்த விடிகால 3 மணிக்கு அவங்க போனக்கியோட 3 மணிலேருந்து எந்த ஒரு காலுமே சார்லஸ் அவரோட போன்ல இருந்து இவங்க யாருக்குமே போல. அவரோட ஃபேமிலி, சொந்தக்காரவங்க, ஏன் அவங்க லவ்வருக்குமே விடிகால 3 மணி வரை ஸ்டாப் ஆச்சு. அதுக்கப்புறமா அந்த கால் போவே இல்லை. அப்புறம் அவங்க மீட்பு பணிகள்லாம் எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது விடிகால 4 மணிக்கு தான் சார்லஸோட பாடியே கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா சார்லஸோட பாடியை ஆய்வு பண்றதுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அப்போ டாக்டர்ஸ் எல்லாம் சொன்ன விஷயம் தான் ஒரு மிகப்பெரிய ஷாக்கை உருவாக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா டாக்டர்ஸ் எல்லாமே அவரு ஆக்சிடென்ட் ஆனக்கியோட இறந்துட்டாரு, அவர் போராடிலாம் இறக்கல, அவர் பல மணி நேரத்துக்கு முன்பே இறந்து போயிட்டாரு சொல்லியிருக்காங்க. இது அவரோட லவ்வருக்கு ஒரு மிகப்பெரிய தூக்கி வாரி போடுது, பெரிய ஷாக் ஆகுது. ஏன் அவங்களுக்கு மட்டும்தான் அது ஷாக் ஆனுன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒண்டி தான் தெரியும் அவர் அந்த ட்ரெயின்ல வராருன்னு. மற்றவங்க சொந்தக்காரங்க சரி, அவங்க யாருக்குமே வந்து தெரியாது. அவரோட ஃபேமிலி சொந்தக்காரங்க யாருக்குமே தெரியாது அவர் அந்த ட்ரெயின்ல போயிருக்காருன்னு. அப்போ அந்த ஆக்சிடென்ட் ஆனது பார்த்தா கூட அவங்களுக்கு அவர் போட்டோவை காட்டினா மட்டும்தான் தெரியும் அவரு இறந்துருக்காருன்னு. மற்றபடி இந்த கால் வந்துகிட்டு இருக்குல்ல, இது அவங்களுக்கு மட்டும் தான் ஆச்சரியத்தை கொண்டு போய் விடுது. இந்த அவரோட லவ்வருக்கு மட்டும்தான், அவங்களுக்குலாம் இல்லை. ஏன்னா அவங்களுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது. அவர் அந்த ட்ரெயின் தான் போனாரு, அங்கிருந்து தான் அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவர் ஃபோன் கால் வந்திருக்கு. இந்த எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதுக்கப்புறமா இந்த ஒரு கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பண்ணதுல பல தியரி சொல்லப்படுது. அதுல என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, சில பேர் அவரோட போனு ஏதாவது பட்டு கால் வந்திருக்கலாம், கால் எல்லாருக்கும் போயிருக்கலாம், ஏதாவது பட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அப்படி ஏதாவது பட்டு கால் வந்துருந்துச்சுன்னா, கால் போயிருந்துச்சுன்னா, அது எப்படி அவரோட நெருக்கமான எல்லாருக்கும் மட்டும்தான் போயிருக்கு. அவரு கான்டாக்ட்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க யாருக்குமே போகல, அவரோட நெருக்கமானவங்களுக்கு மட்டும்தான் போயிருக்கு. அதுவும் இல்லாம அவரோட லவ்வருக்கு மட்டுமே 35 தடவை போயிருக்கு. அது எப்படி அவங்களுக்கு மட்டும் அவ்வளவு தடவை போயிருக்க முடியும்? ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா இது கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இல்லை.
ஸோ இன்னும் சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அவர் ஆக்சிடென்ட் ஆனக்கையோட அவர் ஃபோனை ஹேக் பண்ணிருக்கலாம்னு. அப்படி ஹேக் பண்ணியிருந்தா அவரு அந்த ட்ரெயின்ல வராருன்னு அவரோட லவ்வருக்கு மட்டும் தான் தெரியும், மற்றவங்க யாருக்குமே தெரியாது. அந்த வகையில எப்படி அவர் அங்கதான் வராரு சொல்லி ஹேக் பண்ணியிருக்க முடியும்? ஸோ இந்த ஒரு விஷயமும் இல்லாம இருக்க தான் வாய்ப்பு இருக்கு. இது 100% சொல்ல கிடையாது, அவங்களுமே 100% சொல்ல கிடையாது, இதுதான் நடந்திருக்கும், நடந்திருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மூணாவதா என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவரு இறந்ததுக்கு அப்புறமா அவருக்கு நெருக்கமானவங்க கிட்டலாம் பேச நினைச்சிருக்கலாம், அதனால அவர் கால் பண்ணிருக்கலாம். அப்படி கால் பண்ணிக்கையோட அவரால் பேச முடியாம போயிருக்கலாம். அவர் பேச நினைச்சிருக்கணும், அதனால கால் பண்ணிருக்கணும், பேச முடியாம போயிருக்கலாம். இப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல அவர் பாடி எடுக்கும் போது அவர்கிட்ட போனே இல்லை, அவரோட போன் கிடைக்கவே இல்லை. ஸோ அதுல சில பேர் என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, அவர் ஃபோன் ஒரு வேளை கிராஷா இருக்கலான்னு. அப்படி கிராஷா இருந்தா எப்படி அவரோட ஃபோன்ல இருந்து அவங்க எல்லாருக்குமே கால் போயிருக்கும்? ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே தீராத மர்மமா தான் இருக்கு. அவருக்கு என்ன ஆனுச்சு, எப்படி அங்கேருந்து ஃபோன் வந்துச்சு, இப்படி எதுவுமே தெரியல. அவர் இறந்தது மாதிரி தான் தெரியும், அவர் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு அது மாதிரி தான் தெரியும். ஃபோன் எப்படி அவங்கேருந்து வந்துச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் யாராலுமே சொல்ல முடியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னோட கருத்துப்படி அவரு இறந்துருக்கணும். இறந்ததுக்கு அப்புறமா அவங்க அது சொன்ன மாதிரி, அவங்க சொன்ன மாதிரி அவரு அவங்க கிட்ட எல்லாம் பேச நினைச்சிருக்கணும், சொந்தக்காரவங்க கிட்ட, அவருக்கு நெருக்கமான எல்லாருக்கிட்டையும் பேச நினைச்சிருக்கணும். அவரால் பேச முடியாம போயிருக்கணும். அதனால வந்து ஃபோன் கால் பண்ணிருக்கணும். அந்த ஃபோன் கால்லயும் அவரால் பேச முடியல. அவர் ஏதோ சொல்ல வர்றாரு, சொல்ல வந்திருக்கணும். அப்போ வந்து அவரால் முடியல, அந்த அவரால் பேச முடியல அவங்க கிட்ட. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது? இந்த இவங்களாம் சொன்னதை விட வேற ஏதாவது இருக்குமா, என்ன தோணுதுன்னு காமெண்ட் செக்ஷன்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட், முக்கியமா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் இன்னும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. எந்த கதையை பத்தி பேசணும்னு சொல்லுங்க, அதை பத்தி நான் பேசுறேன். So signing off, Kavin Raj.